ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான கௌரவமா நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year International Film Festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி. அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிக்கும். அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க.
சரி.
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது
யாரை வச்சு பண்ண போறீங்க? அதாவது
போய் போய் போயிட்டு இருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரி, thank you so much.
ஓ thanks thanks thanks.
sir Sir ஒரே ஒரு விஷயம், எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் இது. நல்லா Thank you.
thanks, நன்றி நன்றி.
Sir sir please.